பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய அன்பின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பு காலை வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலும் மீண்டுமாய் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு தேவன் கொடுத்த மாபெரும் ஸ்லாக்கியங்களை எண்ணி தேவாதி தேவனுக்கு இயேசு கிறிஸ்து மூலமாய் மகிமையும் கனமும் உரித்தாகுக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் சவுல் என்கிற பவுலை குறித்து சில காரியங்களை நான் உங்களுக்கு முன்பாய் வைத்தேன். தேவனை வைராக்கியத்தோடு பின்பற்றி ஆராதிக்க நினைத்த சவுலிடத்தில் அதற்குரிய வல்லமை இல்லாதிருந்தது. ஆகவே அவன் தேவனை யாரென்று கேட்டான். காரணம், தேவனை அறிகிற அறிவு அவனுக்குள் இல்லாதிருந்தது. ஆனால் பாருங்கள், தேவன் அவனை கீழே விழுந்தவன், கண் தெரியாதவனாக, குருடனாக, பார்வை இழந்தவனாக கேட்கிறான், யார் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று ஆண்டவர் சொன்னபோது, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்கின்றான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சூழ்நிலை எதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்றால், எல்லாம் தெரிந்து கற்று அறிந்து தேறின வைராக்கியத்தில் மிகவும் மேன்மை அடைந்திருந்த, அதிகாரத்தில் உயர்ந்திருந்த சவுல் இங்கே ஒன்றும் அறியாதவனைப் போல காணப்படும் ஒரு சூழ்நிலை. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் என்று ஆண்டவர் சொன்னபோது அவன் உடனடியாக கேட்கிற காரியம், நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர், ஏன் என்னை இப்படி குருடனாய் நடு வீதியிலே விழுந்து கிடக்க பண்ணியிருக்கிறீர் என்று கேட்டபோது தேவன் அவனை ஒரு தீர்க்கதரிசி வீட்டுக்கு அனுப்புகிறார். அவனோ சவுல் தேவனை அறிந்தவர்களை துன்பப்படுத்துகிறான் என்கிற செய்தியை கேட்டு பயந்திருக்கிற ஒரு சூழ்நிலை. ஆனால் அவனுடைய வீட்டுக்கு தேவன் சவுலை அனுப்பும்போது அவன் ஆண்டவர் சொல்லுகிறார், சவுல் என்கிற ஒரு மனுஷன் உன்னிடத்தில் வருவான் என்று சொன்னபோது, ஐயோ ஆண்டவரே, அவனை என்னிடத்தில் அனுப்பிவிடாதரும் என்று தான் அவனே சொல்லுகிறான். அவ்வளவு கொடூரமான வைராக்கியத்தோடு இருந்த சவுல். ஆனால் ஆண்டவர் அந்த தீர்க்கதரிசியினிடத்தில் இப்படி சொல்லுகிறார், அவன் எனக்காக எவ்வளவு பாடுபட வேண்டும் என்று நான் அவனுக்கு தெரியப்படுத்துவேன். இப்பொழுது அவன் குருடனாயிருக்கிறான், உன்னிடத்துக்கு வருவான், நீ அவனுக்கு சொஸ்தமடையும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது அவன் ஆயத்தப்பட்டான். சவுலும் அங்கே கொண்டு போகப்பட்டான். அங்கே அந்த தீர்க்கதரிசி கைகளை வைத்து ஜெபித்த போது சவுலுடைய கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் கீழே விழுந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது அவன் பார்வை அடைகிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் பார்வை மாத்திரம் அடையவில்லை, அவன் மனம் திரும்பி புது மனிதனாக மாறினான். இதுதாங்க ஆண்டவருடைய வல்லமை, இதுதான் தேவனுடைய வல்லமை. ஒரு தீவிரவாதியை ஒரு சாதுவான மனிதனாக மாற்றுவதுதான் தேவனுடைய வல்லமை. ஒரு முரடனான முரட்டுத்தனமான நம்பிக்கையுடைய ஒருவனை நல் நற்காரியங்களை செய்வதற்கு வழி நடத்துவதுதான் வல்லமை என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில் உங்களில் எத்தனை பேர் சவுலை போல பல காரியங்களில், ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நாங்கள்லாம் கிறிஸ்தவங்க தான், சர்ச்சில் வைராக்கியத்தினால் எவ்வளவு சண்டைகள், ஒரு நாற்காலிக்காக எவ்வளவு சண்டைகள், ஒரு பொறுப்பு வேண்டும் என்பதற்காக எவ்வளவு கலவரங்கள், கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கலன்னா அதுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணுகிறோம்? இதெல்லாம் தேவனை அறிந்ததினால் வந்த வல்லமையோ பலனோ அல்ல, வைராக்கியத்திலிருந்து வருகிறவைகள். நம்முடைய வைராக்கியங்கள் தேவனுடைய நீதியை எல்லாம் நடப்பிக்க முடியாது என்பதற்கு சவுல் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை கேட்கிறான், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்? நாமும் கூட இந்த காலை வேளையில் ஆண்டவரிடத்துல கேட்போமா? ஆண்டவரே, என் வைராக்கியமெல்லாம் உம்முடைய நீதியை செய்யாதையா, உமக்காக உன்னையும் சாதிக்காத ஆண்டவரே, உம்முடைய வல்லமை தான் எனக்குள்ளே வர வேண்டும். அந்த வல்லமை வந்தால் அது என்னை கொண்டு உமக்காக திரள் திரளான ஆத்துமாக்களை அறுவடை செய்வதற்கு என்னை வழிநடத்தி விடுமே, உம்முடைய வல்லமை எனக்கு தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்போம். ஹல்லேலூயா. ரபகல நரிதல ரபகுஷல. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த காலை வேளையில் இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே உம்மை அறியும் அறிவையும் அதன் மேன்மையையும் காண செய்யுங்க. சவுல் உம்மை அறிய அறிய அவனை ஆண்டவரே ஒரு இளகின மனமுடையவனாய் ஆத்தும பாரமுடையவனாய் மாற்றினது போல இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை மாற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். பதவிக்காக ஆண்டவரே, நாற்காலிக்காக ஆண்டவரே, உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்பதற்காக, மற்றவர்களை கீழே தள்ளிவிட வேண்டும் என்பதற்காக எல்லாம் வைராக்கியம் பாராட்டாதபடிக்கு இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எனக்கு லாபமாயிருக்கிற எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விடுகிற ஒரு அனுபவம் உண்டாகும்படி அந்த அறிவுக்காக வளர ஆண்டவரே நீர் வழிநடத்த வேண்டும் என்று செபிக்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் ஆசீர்வதியும், வழிநடத்தும், பலப்படுத்தும், திடப்படுத்தும், தைரியப்படுத்தும். எதையும் உமக்காக இழந்து ஓட ஆண்டவர் வழிநடத்த வேண்டும் என்று செபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.